Welcome to lensview 97.
Welcome to lens view 90.
இன்னைக்கு நாங்க ஒரு சூப்பரான கேம் தான் இந்த வீடியோல விளையாட போறோம். அது என்ன கேம்ன்றத சுமி சொல்லுவாங்க.
இன்னைக்கு நாங்க எந்த யூடியூபர்ஸுமே விளையாடாத ஒரு சூப்பரான கேமை தான் நாங்க விளையாட போறோம்.
அது என்னன்னா
டம் சரேட்ஸ்
டம் சரஸ். மக்களே, டம்ஷரஸ் வந்து ஒரு அண்டர் ரேட்டட், நிறைய யூடியூபர்ஸ் விளையாடின கேம் தான். பட் ஆனால் எங்களால் வெளியே போக முடியாது, லைக் பர்சனல் ரீசன்ஸ் கொஞ்சம் இருக்கு. அதனால வந்து நாங்கள் வெளியே போய் vlogsலாம் பண்ண முடியல. முன்னாடி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா Bali vlogsலாம் வந்திருக்கும். அந்த மாதிரி vlogsலாம் நான் பிளான் பண்ணிட்டு தான் இருக்கோம். கூடிய சீக்கிரமே அந்த மாதிரி சின்ன சின்ன வெளியே போய் நாங்கள் எடுக்கிற vlogs எல்லாமே இந்த சேனலில் போஸ்ட் பண்ணலான்னு இருக்கோம். இப்போதைக்கு நாங்கள் வீட்டுக்குள்ளேயே வந்து ஒரு சின்ன கேம்ஸோ சேலஞ்சஸோ அந்த மாதிரி வச்சு சின்ன சின்ன vlogsலாம் எடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம். ஸோ அதன்படி இது வந்து ரெண்டாவது வீடியோ. நாங்கள் இப்போ ஒரு டம்ஸ்டர்ஸ் கேம் மாதிரி விளையாடி அதை ஒரு vlog மாதிரி போட்டு உங்களுக்காக பண்ண போகிறோம். பண்ணிடலாமா?
ஸ்டார்ட் பண்ணலாமே. நாங்க டம் சரேட்ஸ் இப்போ எப்படி விளையாட போறோம்னா, ஏதாச்சும் ஒரு மூவி நேம் இல்லைன்னா அந்த மூவில வர சாங் நேம் வந்து ஆக்ட் பண்ணி காட்டுவோம். ஆப்போசிட்ல இருக்கிற பர்சன் வந்து கண்டுபிடிக்கணும். ஓகேவா? இப்போ நான் வந்து ஆக்ட் பண்ணி காட்டுவேன். இவர் கண்டுபிடிச்சாருன்னா இவருக்கு ஒன் பாயிண்ட், இவர் தப்பா கண்டுபிடிச்சிட்டாருன்னா எனக்கு 1 பாயிண்ட். ஸோ இந்த மாதிரி வந்து நாங்க ஒரு 10 டைம்ஸ் வந்து கண்டக்ட் பண்ணி ஸ்கோர் பண்ணிடுவோம்.
ஸ்கோர் பண்ணணும். ஸோ ஃபுல் வீடியோவில் வந்து இந்த மாதிரி தான் இருக்க போகுது. வீடியோக்குள்ள போகலாமா?
போலாம்.
இப்போ ஃபர்ஸ்ட் யார் விளையாடுறா?
நீங்க தான் நடிச்சு காட்டணும்.
நான் தான் ஃபர்ஸ்ட். நான் பண்ணிட்டா?
வந்து எப்படி விளையாட போறோம் அப்படின்னா, மூவி நேம் இல்லைன்னா வந்து அந்த மூவில வர சாங் நேம் வந்து ஆக்ட் பண்ணி காட்டுவோம். 2 மினிட்ஸ் டைமர் வச்சுக்கோ. 2 மினிட்ஸ்ல வந்து சாங் இல்லைன்னா வந்து அந்த மூவி நேமை வந்து கண்டுபிடிச்சிடணும். அவ்வளவுதானே?
வெறும் வந்து மூவி நேமுக்கும் அப்புறம் அந்த பாட்டுக்கும் வந்து என்னால் ஆக்ஷன் பண்ணி காட்ட முடியும். அதே மாதிரி ஹீரோக்கும் வந்து நான் வந்து ஆக்ஷன் பண்ணி காட்டுவேன். ஹீரோயினுக்கும் வந்து ஹீரோவும் ஹீரோயினும் மட்டும்தான் அந்த க்ளூ மாதிரி.
க்ளூ மாதிரி சொல்லுவீங்க.
அதுக்கப்புறம் மற்றது எல்லாமே ஆக்ஷன்ஸில். க்ளூ கூட வந்து நான் ஆக்ஷனில் தான் பண்ணுவேன். ஹீரோவுக்கு வந்து க்ளூவுக்கும் ஆக்ஷனு, ஹீரோயினுக்கும் வந்து ரெண்டுதுமே க்ளூக்குமே ஆக்ஷன் மட்டும்தான் பண்ணி காட்டுவேன்.
ஆமா ஆமா, ஹீரோ நேம் ஹீரோயின் நேம் வந்து நீங்க ஆக்ஷன் பண்ணி தான் ஓகே.
ஓகே, நம்ம போயிடலாமா கேமுக்குள்ள? மக்களே, ஸோ இதுதான் இந்த வீடியோ ஃபுல்லாகவே இருக்க போது, பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
சரி, டைமர் வச்சுடுறேன். 2 மினிட்ஸ்.
Reverse reverse.
Start பண்ண.
Okay, டைமர் வந்து இங்கே ஸ்டார்ட் பண்ணிட்டு இங்கே வச்சிருவோம்.
இப்போ நாங்க ஸ்டார்ட் பண்ண போறோம்.
உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல, ஆனால் எங்களுக்கு தெரியும்.
ஸ்டார்ட் பண்ண
நாங்கள் 2 மினிட்ஸில் ஸ்டாப் பண்ணிடுவோம். ஓகே, இப்போ வந்து ஃபர்ஸ்ட் யார் சொல்கிறா, யார் கண்டுபிடிக்கிறா?
நீங்க தான் நடிக்கணும்.
நான் நடிக்கிறேன், நீங்கள் வந்து கண்டுபிடிங்க. ஓகேவா மக்களே? ஃபர்ஸ்ட் ரவுண்ட் இப்போ நான் நடிக்க போகிறேன், அவங்க கண்டுபிடிக்க போகிறாங்க. டைமர் வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
திர இல்ல திரவா இல்ல திறந்ததுவா? திர, திறந்தது, திர அலை, எல்லாம்.
தீர ஹீரோ யாருன்னு சொல்லுங்க. ஹீரோ ஹீரோ ஆக்ஷன் பண்ணி காட்டுங்க. டைம் இருக்கு, டக்குன்னு. நீங்க லேட் பண்ணீங்கன்னா அப்புறம் டைம் போயிடும். பழைய ஆக்டரா? இப்போ வந்த ஆக்டரா? இப்போ வந்த ஆக்டரா? காமெடி ஆக்டரா? ஏதாச்சும் அவங்க பண்ற சிக்னேச்சர் ஸ்டெப் ஏதாச்சும் பண்ணுங்களேன். எதுவுமே தெரியாதா உங்களுக்கு? தில்லுக்கு துட்டு படத்துல நடிச்சவங்களா? அஜித். சீட்டு கட்டு. ஆ ரீலு. ஒன்னும் புரியல. டைம் போயிடுச்சு, அவ்வளவுதான். மெல்ல திறந்தது கதவு, திற அலை. எனக்கு அந்த படம் தெரியுமா? மீன், தங்க மீன்கள் இல்லையா? மீன், திமிங்கலம், மீன், அலை. போச்சு போச்சு, அவ்வளவுதான் போச்சு. Stop time.
Okay, 2 நிமிஷம் ஆயிடுச்சு, அவங்களால கண்டுபிடிக்க முடியல. அது என்னன்னா வந்து அது வந்து கடல். நான் உங்களுக்கு சிப்பி சொன்னேன், அலை சொன்னேன், மீன் கூட சொன்னேன். அப்புறம் வந்து அவர் வந்து வைராஜா வைன்னு ஒரு படம் கௌதம் கார்த்திக் நடிச்சிருக்காருல்ல.
கடலா படம் பேரு?
கௌதம் கார்த்திக் நடிச்சிருக்காருல்ல.
அதுக்கு நீங்க கடலை போடுற மாதிரி எடுத்து தர சொல்லிருக்கோம்ல.
புது ஆக்டர் சொல்.
கடல் கடலை.
அதெல்லாம் அவ்வளவு ஈஸியாலாம் சொல்ல முடியாது. அதுல வந்து இப்ப இவங்க நடிக்க போறாங்க, நான் கண்டுபிடிக்கணும். யார் கண்டுபிடிக்கிறாங்க? 3 2 1 கோ.
ஓகே.
3 3 வார்த்தை,
ம்
நடு வார்த்தை.
ம்
வாழைப்பழம், கிள்ற இது, பாம்பு, நரம்பு, ரட்சகன்,
ம்
பெண்மை வானத்தில் தாங்குவதில்லை, அந்த படத்தானே?
ம் ம்
மண்புழு, வாம், கோல், மண்புழு, மண், புழு.
ஆ ஆஹா ம் ம் ம்
புழு, நடுவார்த்தை புழு. நடுவார்த்தை புழுவா?
ஆஹா ஆஹா.
ம்
வாழை,
ம் ம்
வாழைப்பழம், புழு.
ம் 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 ம்.
மூணாவது ஸ்பீடாக கொடுங்க. கட்டு, அறுக்கிறது, அரு, ஆப்ரேட், கை, தோல் உரிக்கிறது, பீலர், பீல், இளநி, மாம்பழம், கத்தி,
ஆ
அட்டகத்தி,
ம் ம்
இளநி கத்தி, தேங்காய் கத்தி, ஷார்ப் கத்தி, அருவா,
ம் ஆ ம்.
பீச்சருவா. அவ்வளோதான், டைம் முடிஞ்சிச்சு. நானும் அவுட்டு. 2 நிமிஷம் ஆயிடுச்சு, என்னாலே கண்டுபிடிக்க முடியல. இவங்க ஏதோ அருவான்றாங்க, பழம்ன்றாங்க, அரியன்றாங்க.
அருவாங்கன்னு சொன்னீங்களா, கத்தின்னு சொன்னீங்களா, அதெல்லாம் என்னதுன்னு கேட்டேன்.
இரும்பு, மெட்டல், ஆயுதம். படம் பேர் ஆயுதமா?
செகண்ட் வேர்டு என்ன? புல்லு.
வல்லவனுக்கு புல்லும் ஆயுதமா? புழுன்னா அப்போ
அதான் புல்லு. நீங்க ஆயுதம் கண்டுபிடிச்சீங்கன்னா உங்களுக்கு புல்லும் ஆயுதம் வந்துரும்.
சரி, நம்ம ஆல்மோஸ்ட் நெருங்கிட்டோம். இவங்க வந்து ஒண்ணுமே கண்டுபிடிக்கல. நான் வந்து அதுல எதையாவது கண்டுபிடிச்சிருக்கேன். பட் ஆனா நான் அந்த அரை மார்க்லாம் கேட்க மாட்டேன்.
ஏய், ரொம்ப ஓவரா பண்ணக்கூடாது சார்.
சரி சரி, இப்போ ஃபர்ஸ்ட் ரவுண்டும் முடிஞ்சிச்சு, செகண்ட் ரவுண்டும் முடிஞ்சிச்சு. நாங்கள் முட்டை முட்டை வாங்கிட்டோம். ஃபர்ஸ்ட்ல முட்டை முட்டை. ஓகே, இவங்களுக்கும் முட்டை, எனக்கும் முட்டை. இப்போ வந்து நான் வந்து நடிப்பேன், இவங்க கண்டுபிடிப்பாங்க.
2 hours later.
Seventh ரவுண்ட்ல வந்து நீங்க ஒரு பாயிண்டா?
தெரியல,
ஒரு ஒரு பாயிண்ட் வாங்கிட்டோமா?
ரெண்டு பேருமே ஜீரோ தான்.
சரி, இந்த மாதிரி பல கன்ஃபியூஷன் வந்துட்டு இருக்கு இந்த வீடியோல.
எட்டாவது ரவுண்ட்.
நாங்கள் அடுத்த வாட்டிலேருந்து ஒரு நோட் புக் வச்சு முன்னாடியே நோட் பண்ணிக்கிறோம். இப்போ வந்து இந்த எட்டாவது பாயிண்ட்ல
5 5 பாயிண்ட் ரெண்டு பேருமே.
வந்து ரெண்டு பேருமே இப்போ 0. இப்போ வந்து இந்த கடைசியில இருக்கிறது 9வது 10வது மட்டும் வச்சு நாங்கள் இந்த ரவுண்டே முடிச்சிடும். இந்த வீடியோவே எங்களுக்கு கொஞ்சம் கம்சியாக தான் இருக்கு.
ஐயோ பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டாரு.
ஒரு நோட் வச்சு போட்டிருக்கலாம், தப்பு பண்ணிட்டோம். ஸோ அதனால இப்போ வந்து 9 10 இந்த இது வந்து மொத்தமாக வந்து இந்த கேமே முடிவு பண்ண போகுது.
படம் பேர் கேட்கவே இல்லை.
படம் பேர் என்ன?
நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம்.
சரி, நிலவுக்கு என்மேல் என்னடி கோவம், ஏதோ ஒரு பழைய காலத்து படம் மாதிரி இருக்கு. சரி, ஓகே, அவங்களுக்கு வந்து அது பார்த்துருக்காங்க, எனக்கு அது புரியுது.
எனக்கே அந்த படம் பேர் தெரியாது. நான் சும்மா நெட்ல சர்ச் பண்ணும்போது.
உங்களுக்கு தெரியாது. சரி, இந்த மாதிரிலாம் வந்து நம்ம பிளேயரை கூட்டின்னு வந்து ஆட உட்கார வச்சிருக்கோம். சரி, ஓகே, 9 10 தான் கேமே முடிவு பண்ணும்போது. ஓகேவா? ஓகே, நான் இப்போ நான் தான் நடிச்சு கட்டணும், நடிச்சு கட்டணும். ம்,
விசில்.
விசில் தான். Who Pokkiri. வெளிச்சம், லேம்ப். விசில் அடிச்ச உடனே ஓடுவாங்க. விசில் அதான் அந்த ட்ராஃபி இதெல்லாம் இருக்கும்ல, அந்த இது.
ம்
ஆ, ரன்னிங்கு, ரீல்ஸ் சுத்துறாங்களா? ஆ, பேரின்பம். விஜய் நடிச்சதா? போக்கிரி, சூரா. பழைய படமா? இப்ப வந்த படமா? பிகில்.
ம்
பிகில்.
ஓகே, பிகில்னு சொல்லிட்டு 1 நிமிஷம் 19 செகண்ட்ல கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இப்போ 9வது ரவுண்டில் அவங்களுக்கு ஒரு பாயிண்ட் வந்துச்சு. இப்போ நான் அவங்க நடிப்பாங்க, நான் கண்டுபிடிக்கணும். ஓகே, போலாமா?
ஆரஞ்சு. ஓகேவா? நான் நடிக்கணுமா?
ஆமாம், நீங்கள் நடிக்கணும், நான் கண்டுபிடிக்கணும். 9வது ரவுண்டு 10 ரவுண்டு. இதோட இந்த வீடியோ வைண்ட் அப் பண்ணிடலாம்.
ஓகே, 3 2 1 ஸ்டார்ட்.
திருப்பி கொளுத்தி போடுவா. கொளுத்தி போட்டால் கை தி தீ கைதிக்கே வச்சு தீபாவளி. தீபாவளி எந்த மாதம்? டிசம்பர் மாதம், நவம்பர் மாதம். பட்டாசு.
அதான் படம் பேரு பட்டாஸ்.
படம் பேரு பட்டாசா? இந்த மாதிரி படம்லாம் எங்கேருந்து வந்துச்சுன்னு எனக்கு தெரியல மக்களே. ஆனால் வந்து
பட்டாஸ் கூட இவருக்கு தெரியாது. ஆனா வந்து இவர் மட்டும் என்ன ஓட்டுவாரு. எனக்கு எதுவும் தெரியாது.
பட்டாசு படம் எனக்கு தெரியல,
உங்களுக்கு தெரியலன்னா தெரியல.
மன்னிச்சுக்கோங்க, என்ன மன்னிச்சுக்கோங்க. சரி, ஓகே. இப்போ வந்து நான் 9வது ரவுண்டில் 1 1 பாயிண்ட் எடுத்திருக்கோம். சரி, இப்போ வந்து 10th round தான் வந்து இந்த கேம் வந்து திருப்பி முடிவு பண்ண போகுது.
மறுபடியும் 6 6.
சரி, போமா?
ஓகே, இப்ப கஷ்டமா கொடுக்கணும். ஓகேவா? ரெண்டு பேருமே.
ம்
அப்பதான் வந்து யாரு வின் ஆகுறதுன்னு டிசைட் ஆகும்.
ஓகே, இப்போ நான் ரெடி.
ஓகே,
இப்போ நான் நடிக்க போகிறேன். இதுதான் லாஸ்ட்டு 10th round. இப்போ நான் நடிக்க போகிறேன், இவங்க வந்து கண்டுபிடிக்க போகிறாங்க, இவங்க நடிக்க போகிறாங்க, நான் கண்டுபிடிக்க போகிறேன். இதுதான் வந்து ஃபைனல் ஃபைனல் ஃபைனல்.
ஹீரோயின் நேம் சொல்றீங்களா? ஹீரோ நேமா? படம் பேர் சொல்றீங்களா? இப்போ இங்க இப்போ வந்த படமா? அப்புறம் ஹீரோ இப்போ வந்து இப்படி என்ன இங்க அதிர்ச்சி, ஆச்சரியம், ஆஹா. தெரியல. மூணு வார்த்தையா? ஃபர்ஸ்ட் வார்த்தை, செகண்ட் வார்த்தை, தேர்ட் வார்த்தை. இப்போ தேர்ட் வார்த்தை நடிக்கிறீங்களா? மூக்குத்தி அம்மனா? அம்மன், சாமி, சாமி, வேல். ஆ வேல். தேர்ட் வார்த்தை வேலா? சாமி, வேல், முருகன். இன்னும் சாமி பேர் சொல்ல சொல்றீங்களா? முருகன், ஓம் முருகன். தெரியல. இப்போ வந்த படமா? மூக்குத்தி அம்மன். ஆ போங்க, எனக்கு தெரியல. டைம் ஆயிடுச்சு. ஆ தெரியல.
2 நிமிஷம் ஆயிடுச்சு. 2 நிமிஷம் ஆயிடுச்சு, அவங்களால கண்டுபிடிக்க முடியல. ஸோ 10th ரவுண்டில் நான் இப்போ சொல்கிறேன். இதற்கு தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரா. ஆமா, முருகனுக்கு இன்னொரு பேர் பாலகுமாரன், அந்த மாதிரிலாம் இருக்குல்ல. சரி, ஓகே. 10th ரவுண்ட்ல வந்து இவங்களுக்கு வந்து ஆமா, இதுதான் வந்து
கஷ்டப்பட்டு ஒரு படம் சொல்றீங்களாமா? இது
ஆமா, இதுக்கு தானே, அதான் சொல்றேன். ஓகே, இப்போ வந்து 10th ரவுண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா இதுதான் வந்து ட்விஸ்டிங் பாயிண்டா இருக்குனது. இவங்க வந்து 0 வாங்கியிருக்காங்க. இப்போ இவங்க ஒன்று பண்ணுவாங்க, நான் கண்டுபிடிக்கணும். இது டை பிரேக்கரா ஆகுதான்னு பார்க்கலாம். ஓகே, இப்போ 10th round
okay.
Start பண்ண சொல்லுங்க.
ஸ்டார்ட்.
பைனாகுலர், ஹார்ட்டு, ஒரு இதயம், 2 வார்த்தை. ஃபர்ஸ்ட் வார்த்தை இதயம், என் நீ இதயம், நீ இதயம், லேப்டாப், ஹஸ்பண்ட், ஹார்ட்டு, இதயம், லவ், காதல், ம் ம் காதலில் சொதப்புது எப்படியா? ரெண்டாவது காதலுக்கு மரியாதை.
கரெக்ட்.
சரி, ஓகே. காதலுக்கு மரியாதை வந்து நான் 52வது செகண்ட்ல கண்டுபிடிச்சிட்டேன். ஸோ அப்படி இப்படின்னு வந்து எப்படியோ முயலாமை முயலாமை முயலாமைன்ற மாதிரி அந்த முயல் முன்னாடி போச்சு, ஆமை பின்னாடி வந்துச்சு, அப்புறம் முயலாமை வச்சு இப்போ ஆமை முன்னாடி வச்சுன்ற மாதிரி கடைசியில வந்துட்டு நான் 10 பாயிண்ட் எடுத்து 10th பாயிண்ட்ல கிராக் பண்ணி.
10th ரவுண்ட்ல நீங்க ஒரு பாயிண்ட் எடுத்து வின் ஆயிட்டீங்க. நான் 6 பாயிண்ட்ஸ், நீங்க 7 பாயிண்ட்ஸ்.
ஆமா, அதுதான். ஓகே மக்களே, இந்த வீடியோவில் வந்து நாங்கள் இதை தான் சொல்லணுன்ட்டு ரொம்ப நேரமாக கஷ்டப்பட்டு இருந்தோம். இந்த கேம் வந்து இப்படி தான் அப்படி அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் அப்படின்ற மாதிரி இருந்து ஓரளவுக்கு அப்படியே பண்ணி பண்ணி இந்த வீடியோ அப்படியே முடிச்சிட்டோம். இந்த வீடியோ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவோட கமெண்ட்ல வந்து நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணலாம். கொஞ்சம் மொக்கையாக தான் இருக்கும். நாங்கள் அடுத்த vlog இன்னும் கொஞ்சம் நல்லா யோசிச்சு ஒரு நல்ல கேமோ இல்லை நல்ல சேலஞ்சோ இல்லை ஒரு நல்ல vlog-ஆ கூட வெளியே எடுத்து பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறோம்.
அது வரைக்கும் நீங்க எங்களை சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க.
கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. அப்போ ஸோ நான் எங்களோட வீடியோ போடுறோம், இந்த lensview 97 ஒரு சேனல் இருக்குன்றது நிறைய பேருக்கு தெரியும். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை பார்க்குறோம். Until then, bye.
Tata, bye bye.